எல்லாரும் இருங்க, கேக்கை வெட்டிட்டு போகலாம்.
இந்தாண்ட வா.
அந்த ஸ்பேனருக்கு கீழே வச்சுக்கோங்க.
ஆ, அந்த நான் ரெண்டு வா பாப்பா.
ஆ
அது பீடத்து மேல வைக்க வேணாம்.
இந்த ஸ்டூல் வைங்க, எப்படி வைங்க? இந்த இதில் வைங்கய்யா, இருக்கு பாருங்க, இதில் வச்சிருங்க.
இங்க வைங்க மாமா.
பீடத்தில் வைக்க வேணாம், அப்படி வைங்க.
இருமா, இரு வரேன். துணியை
இன்னும் கொஞ்சம் அங்கே தள்ளி வச்சிருக்கேன்.
நடுவுல வச்சுக்கலாமா?
இல்லை, ஓகே. ஆ, அங்கே வைங்க.
இங்க.
பிள்ளைங்களுக்கு எல்லாம் காற்று வரும்.
ஆ, இப்படி கொண்டு வாங்க.
ஆ, சூப்பர்.
அந்த கேக் ஏ கொஞ்சம் நவருங்கப்பா.
செபஸ்தி, முடியா
பாத்துட்டு நின்னுக்கடா நீ.
கேக் வெட்டுவோம்.
இது எப்படி?
இல்லை, வேர்த்து போச்சு பிள்ளைக்கு.
விரட்டி போடுறேன்.
ரெண்டு சேர்ந்து
ஜெபஸ்டா, நீ போய் பாத்துட்டு நின்னுக்கடா.
ஏ பார்த்து. சரி, சூப்பர். எல்லாம் வீடியோ எடுத்தது தம்பி. அதுக்கு இதை தான் பார்த்து சாட்டிஸ்ஃபை.
இப்படி கிட்ட வந்து
நவருங்க பிள்ளைங்களா.
தீப்பெட்டி எடுத்துருவாங்க.
வந்துட்டு வா ஜெபஸ்டா, அப்படி போய் பார்த்துட்டு போ.
நல்லா சூப்பராக எழுதுறீங்க. Thank you for your faithful service. பயங்கரமான வார்த்தையா இருக்கு.
கொஞ்ச நேரம் இருக்கு இருக்கு.
கை கிட்ட வருது.
நன்றி துதி பாடு பாடுங்க. நன்றி யாழ் துதி பாடு, நம்
நன்றி.
டேன்சியா, கை தட்டுங்க.
இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர். நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
இங்க பாருங்க.
ஃபாதர்
ஃபாதர் ஊட்டி விடு.
இந்த கை.
இந்த கை மேலா?
எந்த கையா? அந்த பக்கம் வச்சுக்கிட்டாக்கா இந்த பக்கம் வாட்டம் வரும்.
ம். God bless you. Father போகிறேன், வேற வேற ஊருக்கு போகிறேன். ம் ரெடி. ம் ம் சூப்பராக இருக்கும். ம் ரெடி. ஆ
என்ன?
போட்டு.
Thank you. ஆ வெட்டி எல்லாத்துக்கும் கொடுங்க. பாஸ்கா மதுரைக்கு போகலாமா? ஐயா ஐயாவுக்கு கேக்கு. ஐயா
இங்க பாருங்க.
எனக்கு
காதுல விழுவாது, கொஞ்சம் வேகமா சொல்லுங்க. அவங்களுக்கு ஊட்டி விடுங்க ஃபாதருக்கு. ஃபாதர்
கை தட்டுங்க பிள்ளைங்களா.
கையை பாருங்க, தொடச்சிட்டேன்.
தண்ணி இருக்கா?
அது ஏன் கையில வச்சுக்கிட்டு இருக்கா?
கை கழுவு.